திமுக அரசாங்கத்துல நீங்க ஒருத்தர் வந்து 30 வருஷமா இல்ல 300 வருஷமா நீங்க வந்து விசுவாசமா இருந்தாலும் நீங்க முதலமைச்சர் ஆகிறதெல்லாம் கற்பனை கூட பண்ணி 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 பார்க்க முடியாது இல்லைங்க. உங்களுக்கு அடுத்தது நான் வந்து
இல்ல, அது திமுக தொண்டனோட கவலை, அதை பத்தி ஏன் பாஜக கவலைப்படுது?
மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் திருப்பி அனுப்புறாங்க, வரலாறுகள் இங்க எல்லா இடத்துலயும் மாறிட்டு இருக்குது. அதுல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அது பாஜகவுக்கும் பொருந்தும்ல.
ஒன்றிய அரசுன்னு சொல்றதுக்கு யாருக்கு மனசு வரும்? இவ்வளவு கீழ்த்தரமா இவங்களுக்கு தான் வரும், இவங்களுக்கு தான் வரும்.
அதுல கான்ஸ்டிடியூஷன்லயே அப்படிதான் மேடம் இருக்கு. யூனியன் கவர்மெண்ட் இருக்கு. யூனியன் கவர்மெண்ட்னா ஒன்றிய அரசு தான்.
அதாவது ஒருத்தங்களுக்கு எப்படினாலும் பேர் வைக்கலாம். உனக்கு நல்லா திருட தெரியுமா, கடைசி வரைக்கும் எது காட்டி கொடுக்க மாட்டியா, எங்களோட கடைசி வரைக்கும் வருவியா, அப்ப நீ அமைச்சராருன்னு சொல்ல மாட்டாங்க.
நீங்க அஜித் பவார் எப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்ப?
பாஜக காரங்க வந்தாலே மணிப்பூர்னு கேளுங்க, பல்கீஸ் பானுன்னு கேளுங்கன்னு ரெண்டு இங்க வந்து 2 லட்சம் பிரச்சனைகள் விரிஞ்சு கிடக்குது. அப்ப உங்க கேள்வி என்னன்னா, உன் வீட்டுல ஒருத்தனை கொலை பண்ணி நீங்க உங்க வீடே வந்து கதிகலங்கி அழுதுட்டு இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரன் யார் கொலை பண்ணது, இவனை யார் கொலை பண்ணது, நீங்க ஏன் தடுக்கிறீங்க, நீங்க ஏன் தவிக்கிறீங்கன்னு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறீங்க. I right?
அதுல பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் ஆதாயம் இருக்கான்ற கேள்வி வருதா இல்லையா?
இது கேவலப்பட்டு கிண்டல் பண்ணி நீங்க ஏங்க என்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக் பண்றீங்க?
இல்ல நீங்க ஒரு நம்பர் சொல்லுங்க, எத்தனை கோயில தமிழ்நாட்டுல அடிச்சிருக்காங்க?
மக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க தான் ட்வீட் போடுறீங்க.
திமுக அரசாங்கம்லாம் ஒண்ணுமே கிறிஸ்டியனுக்கும் முஸ்லிம்களுக்கும் இதை பண்ணல. இது கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய பெருமக்களும் இது கிறிஸ்தவ சகோதரர் புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுடைய நாட்டின் மொழியை கத்துக்க மாட்டேன், நம்மளுடைய மாநிலத்தின் மொழி என்னங்க?
நாட்டோட மொழி இல்லை, அலுவல் மொழி. ஹிந்தி நாட்டோட மொழி இல்லை மேம், அலுவல் மொழி.
என்ன மொழி?
அலுவல் மொழி, அபிஷியல் லாங்குவேஜ் தான் ஹிந்தி.
நீங்க ஹிந்தி கத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரதமருடைய மொழி புரிஞ்சதுன்னா இவ்வளவு தூரம் வந்து விவசாயிகளுடைய நலன். இன்னொரு விஷயம், இப்ப நீங்களே ஒரு இளைஞனை அப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா, நீங்க கொஞ்சமாவது ஹிந்தி தெரிஞ்சவராக இருந்தால் என்னை பார்த்து இப்படி கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பிரதமருடைய மொழி புரியும். மான் கி பாத் நிகழ்ச்சியை வந்து நீங்க ரெண்டே தடவை கேட்டோன்னா, ஒரு பிரதமர் இப்படி ஒரு தமிழ இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் இப்படி நேசிக்கிறாரா? மான் கி பாத் நிகழ்ச்சி ஒன்று பாருங்க, ஐயோ சதுப்பு நில காடுகளை பற்றி அரை மணி நேரம் பேசுகிற, சதுப்பு நில காடுகள் நம்ம நாட்டோட பொக்கிஷம், அதில் எப்படி இருக்குது, அதில் வந்து வெளிநாட்டு பறவைகள், வித்தியாசமான பறவை, இத்தனை பறவைகள் அதில் இருக்குது, இத்தனை வகையான பறவைகள் இருக்குது, அதை காப்பாற்றணும். அந்த சதுப்பு நில காடுகள் நம்ம ஊர்ல இருந்தால் என்னென்ன பயன், அதை பற்றி 3 நாள் பேசுகிறாரு. கம்பு திணை வந்து ஒரு நம்ம சிறுதானியங்கள் எப்படியுமே ஒரு கம்பு எடுத்துட்டு அவ்வளோ நாள் பேசுறாரு. திணையை எல்லாரும் சாப்பிடுவீங்க, வெளிநாடுகளுக்கு இப்போ வந்து அவ்வளோ வந்து சிறுதானியங்கள் ஏற்றுமதி ஆகுது. நம்ம நாட்டு ஸ்பைசஸ்
இவ்வளவு பேசின பிரதமர் மணிப்பூரை பத்தி பேசவே இல்லை. அதுதான் தருமபுரியில கேட்டாங்க.
வேலை செய்தார்ல, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதில்ல.
எப்ப, எத்தனை நாள் கழிச்சு?
நீங்க ஒரு விஷயம் பாருங்க, நடவடிக்கைங்கிறது வந்து உடனடியாக அந்த 2 தரப்பு மக்களோடையும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்க ரொம்ப விக்ரஸா இருக்காங்க.
அப்போ அவங்களை வந்து சமாதானப்படுத்தி இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு அந்த நிலைமை கட்டுப்பாடா இருக்கு. அதுல இன்னும் தொடர்ந்து வந்து அவங்களுக்கு சொல்லி இதுக்கு மேல இப்படி பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லி புரிய வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுக்காரங்களை எவன் கொன்னாலும் கொல்லாலும் நம்ம மழையிலையும் வெயிலையும் பிச்சை எடுத்துட்டு நம்ம வந்து நடுத்தெருவில் நம்ம உடைமைகள் இழந்தாலும் நம்ம நாட்டுல மக்கள் எல்லாம் குடிச்சு குடிச்சு வந்து நம்ம நாட்டுக்கு நான் கணவனும் சகோதரனும் என்ன கவலையே கிடையாது உங்களுக்கு.
சார், நீங்க நாடு முழுமைக்கும் மதுவிலக்கு கொண்டு வந்துருங்க.
ஆனா மதுங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்குது. அதை எந்த அளவுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணணுங்கிறதான் இது.
இல்ல, குஜராத்ல நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க, அங்க மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க, நாடு முழுக்க கொண்டு வந்துருங்க.
ஆமா ஆமா, அது எப்படி நீங்க மது குடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாரா இருக்கு, அந்த சோசியல் ட்ரிங்கர்ங்கிறது அங்க வந்து அலௌடு.
ம்
இது உலகம் முழுக்க நீங்க வந்து வல்லரசு நாடுகளை போய் இப்படி பேச முடியாது.
ம்
அதுக்கு ஒரு அளவு இருக்கு சோசியல் ட்ரிங்கின்னு. எல்லாரையும் குடிகாரன், பச்சை குடிகாரன் ஆக்குறதுங்கிறது இந்த திமுக அரசாங்கம்.
மேடம், ரொம்ப முரணா இல்லையா நீங்க சொல்றது?
ஏன்னா அது செய்ய தெரியாது. இது
அதிமுக ஆட்சியிலையும் ஒவ்வொரு பண்டிகை நாட்கள்லையும் மது விற்பனை நடந்தது. அதற்கு பிறகு இத்தனை கோடி அத்தனை கோடின்னு செய்திகள் வந்தது. இப்பயும் அதே தான் நடக்குது.
மது விற்பனையில கம்பேர் பண்ணி பாருங்க. முந்தைய அரசு அம்மாவுடைய ஆட்சியிலையோ இல்லை மறைந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியோ மது விற்பனை இந்த அளவுக்கு இவ்வளோ பக்காவாக பிளான் போட்டு நடத்தி எத்தனை பேரையும் குடிகாரனாக்கல.
ம் ம் ம்
அந்த உழைக்கிற வர்க்கங்கள், ரொம்ப கஷ்டப்படுற மக்கள், இந்த சோசியல் ட்ரிங்கிங் பண்ணுறவங்க அளவாக அந்த டாஸ்மாக் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் கஞ்சா ஹெராயின் வந்து எப்போ புழக்கத்தில் இவ்வளோ அதிகமாக இருக்குங்க? நீங்கள் வந்து இன்னைக்கு தமிழை வளர்க்கிறது, தமிழ் என்னமோ தமிழ் தமிழ்னு சொன்னாங்க. தமிழை வந்து ஒரு வளர்க்கறதுல இது வரைக்கும் எந்த பிரதமரும், நம்மளுடைய பாரத நாட்டின் பிரதமரும் இவ்வளோ தூரம் தமிழை கொண்டாடல. உலக அரங்கில் பேசும்போது உலகத்திலேயே பழமையான மொழிங்கிறது எங்கள் நாட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு பேசுகிறவர் நம்ம மோடி ஐயா. திமுக அரசாங்கத்தில் நீங்கள் ஒருத்தர் வந்து 30 வருஷமா இல்லை 300 வருஷமா நீங்கள் வந்து விசுவாசமாக இருந்தாலும் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதெல்லாம் கற்பனை கூட பண்ணி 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 பார்க்க முடியாது இல்லைங்க. உங்களுக்கு அடுத்தது நான் வந்து
இல்ல, அது திமுக தொண்டனோட கவலை. அதை பத்தி ஏன் பாஜக கவலைப்படுது?
இல்லைங்க, தமிழகனுடைய
அவனுக்கு பிடிக்கலன்னா அந்த கட்சியை விட்டு அவர் வெளில வந்துட போறாரு.
தமிழ்நாட்டு மக்களுடைய கடமைங்க.
ம் ம்
திமுக தண்டனை அதை பத்தி கவலை பண்ணணும். நான் என்ன, நம்ம 30 வருஷம் நம்ம திமுக நம்ம ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஏன் வந்து ஒரே நாடு வந்து நம்மளை ஆள்றதுக்கு என்ன தூரம் பண்ணணும்
ம் இல்ல, அவங்க மக்கள் தானே மேடம் ஓட்டு போடுறாங்க. ஸ்டாலின் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லியாச்சு.
அதுக்கு? ஆமா,
திமுக வேற யாரையும் சொல்லல. ஸ்டாலின் தான், நான் தான் முதலமைச்சர்னா எல்லா பிரச்சார கூட்டத்திலயும் அவர் பேசுறாரு. கேட்டுட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் திருப்பி அனுப்புறாங்க. வரலாறுகள் இங்கே எல்லா இடத்துலையும் மாறிட்டு இருக்குது. அதுல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம் அது பாஜகவுக்கும் பொருந்தும்ல.
இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய கட்சிங்கிற ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறது, உலகத்தில் அதிக எம்பிக்களுடைய எண்ணிக்கை பிடிச்சிருக்கிறதுங்கிறது பாஜக தனி பெரும்போடு மிக அமைதியா அடக்கமா இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா திரும்ப திரும்ப பாஜக தொண்டனுக்கு மீட்டிங் போடும்போது என்னங்க ஒரு இந்த குடும்ப கட்சி வந்து இவ்வளோ அசிங்கமா மற்றவர்களை வர்ணிக்கிறாங்களே, வார்த்தைகள் இவ்வளோ மோசமா போடுறாங்களே, ஒரு பிரதமர் இவ்வளோ அசிங்கமா சொல்றாங்க, என்னுடைய நாடு இங்க இருக்கிற இளைஞனுக்கு என்னோட நாட்டை எப்படி சொல்லணும், ப்ரௌடா சொல்லணும். உங்க அம்மா ஒரு கூலிக்காரங்களா இருந்தாலும் சொல்லணும், என் அம்மா என்னை இவ்வளோ தூரம் வளர்த்தாங்க, இதை சொல்லணுமா வேண்டாமா? தன்னுடைய சொந்த நாட்டை வந்து மோடி ஐயா வந்து அகண்ட பாரதம், ஹமாரா பாரத், வலிய பாரதம் அப்படின்னு சொல்லி அழகான பேர்ல நம்மளுடைய பாரத அன்னையை சொல்றாங்க.
ம்
ஒன்றிய அரசுன்னு சொல்றதுக்கு யாருக்கு மனசு வரும்? இவ்வளவு கீழ்த்தரமா இவங்களுக்கு தான் வரும், இவங்களுக்கு தான் வரும்.
அதுலயே கான்ஸ்டிடியூஷன்லயே அப்படிதான் மேடம் இருக்கு. யூனியன் கவர்மெண்ட்னு இருக்கு. யூனியன் கவர்மெண்ட்னா ஒன்றிய அரசு தான்.
அதாவது ஒருத்தங்களுக்கு எப்படினாலும் பேர் வைக்கலாம்.
ம்
மிக இப்போ உங்களை நான் வந்து எப்படினாலும் கூப்பிட்டு இதுவும் பேர் வைக்கலாம், இப்படியும் பேரை வைக்கலாம், அப்படியும் பேர் வைக்கலாம், நக்கல் பண்ணலாம். ஆனா இவருக்கு மிக கண்ணியமாக கூப்பிட்டு இவரோட வேல்யூவை நான் வந்து ரைஸ் பண்றதுக்கு என்ன நான் திங்க் பண்ணேன்னா அது என்னோட குவாலிட்டி காமிக்குது.
ம் இல்ல, ஒன்றிய அரசுன்னு சொல்றதுல என்ன கண்ணிய குறைவு?
அது ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க உங்களை குடும்ப அரசுன்னு சொல்லிக்கோங்க.
ம் ம்
குடும்ப அரசு தானே இது, குடும்ப அரசுன்னு சொல்லுங்க. குடும்ப அரசு
இல்ல, ஒன்றிய அரசும் குடும்ப அரசும் எப்படி மேடம் ஒன்னாகும்?
குடும்ப அரசு தானே. நீங்க வந்து குடும்ப அரசாங்கம் தான், நீங்க பொதுவான மக்கள் அரசாங்கம் கிடையாது. நாளைக்கு வந்து திமுக அரசாங்கத்துல ஒரு 2 வருஷம் ஒருத்தன் நல்லா வேலை செஞ்சான், 10 வருஷம் வேலை செஞ்சானா அவனுக்கு முதலமைச்சர் பதவி பாஜக கிடைக்கும்.
ம் ம் ம்
நீங்க இன்னைக்கு பாஜக இணைஞ்சு நல்லபடியா வேலை செய்யும்போது உங்களை ஒரு அருமையான ஒரு குடிமகனாக, அருமையான தேசத்துக்கு உழைத்த ஒரு பிரஜையாக பார்ப்பாங்க. எப்படின்னாலும் உனக்கு நல்லா திருட தெரியுமா, கடைசி வரைக்கும் எது காட்டி கொடுக்க மாட்டியா, எங்களோட கடைசி வரைக்கும் வருவியா, அப்ப நீ அமைச்சராருன்னு சொல்ல மாட்டாங்க.
நீங்க அஜித் பவார் எப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்ப?
பாஜகவில் எங்க பார்த்தாலும் இல்ல.
இதே கோட்டா அப்படிதான் சேர்த்துக்கிட்டீங்களா?
நீங்க ஒரு விஷயம் பாருங்க, பாஜக ஒரு பெரிய குடும்பம்.
ம்
இப்ப நீங்க ஒரு பேச்சுக்கு சொல்ல ஒரு 3000 பேரை வச்சு ஒரு குடும்பத்தை நடத்துறீங்க.
ம்
அதுல திடீர்னு ஒரு 2 பேர் தப்பு பண்ணும்போது நம்ம அதை செஞ்சு சரி பண்ணலாம்.
ம்
ஆனா இதே வந்து 3000 பேரை வச்சிருக்கிற ஒரு 300 பேரை வச்சு கொடுக்குற மாநில ஆட்சியில 300 பேரும் திருடனா இருக்கிறது அப்படிங்கிறதும், 3000 பேர்ல எல்லாருமே கிளீன் ஹேண்ட்.
ம்
நிர்மலா சீதாராமன் அம்மாவுடைய நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ சுத்தமா அவ்வளோ ஸ்ட்ரிக்டா எந்த பணமும் அப்படி இப்படி இல்லாம கிளீன் ஹேண்ட்ஸுங்கிற மாதிரி இடத்துல நீங்க வந்து 99% அதுல வந்து ஒண்ணு.
ம்
இப்ப நானே ஒரு அணியை நடத்துறேன்னா நான் பார்த்துட்டே வரேன், இப்படிதான் இருக்கணும், திரும்ப திரும்ப நம்ம நேர்மையா இருக்கணும், தேசப்பற்றோடு இருக்கணும், தேசத்துக்காக போறோம்னா கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் சுயநலமா உழைக்காம நம்ம இதுக்காக பேசலாம். அதுல ஏதாவது 1-2 கலைகள் வருவாங்க. அப்ப நம்ம பார்த்து அது தெரிஞ்சோன்னா நம்ம எடுக்க போறோம். 16வது இடம் 11வது இடம் பொருளாதாரத்தில் இருந்த இந்தியாவை 5வது இடத்திற்கு மிகப்பெரிய அளவில் வந்து இந்த குறுகிய காலத்தில் கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு பிரதமருங்கிறவர் நம்ம மோடி ஐயா.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் கஞ்சாவும் போதையும் கனிம வள சேதாரங்களும் நாடு எப்படி இருக்கு அந்த மிகப்பெரிய சாதனை செஞ்சு எல்லாம் குடிகாரங்களா டாஸ்மாக் கூட அந்த மிகப்பெரிய சாதனை செஞ்சு என் குடும்பம் மட்டும்தான் இருக்க முடியும், நீங்கள் என்னதான் என்னுடைய திமுகவில் உழைச்சாலும் நாங்கள் மட்டும்தான் அரசாங்கங்கிற ஒரு பெரிய சாதனை செஞ்சுட்டு இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு ரஷ்யாவில் உக்ரைன் போர் இருக்கும்போது எல்லா நாட்டிலையும் வந்து அங்கே எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. எல்லா நாட்டு மக்களும் ரஷ்யாவில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுன்னு. போரில் வந்து அமெரிக்கா கேட்குது, எல்லாம் மற்ற ஆஸ்திரேலியா ஒவ்வொரு நாடுகளும் ஜெர்மனி என்னோட நான் மாணவர்களை அனுப்புங்க, என் நாட்டு மாணவர்களை ரஷ்யா ஒத்துக்கல. மோடியை ஒரு ஃபோன் பண்ணார், 5 நாள் போரை நிறுத்திட்டு நம்ம இந்தியாவில் இருக்க மாணவர்கள் போரில் சிக்கி செத்து போகாமல் தைரியமாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அழகாக அனுப்பி அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்கு நிறைய பாஜக காரங்களை நிறுத்தி பத்திரமா ரிசிபி அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருப்போம். ஒரு ஒரு மனிதனுடைய உயிரும் இங்கே வேல்யூங்க. நீங்கள் மட்டும் நம்ம மட்டும் கார்லேயும் ஹெலிகாப்டர்லேயும் வந்து அவன் அவன் வந்து தண்ணியில் தவிச்சு உட்காந்துறதும் அதெல்லாம் அப்படி கண்டுக்காமல் இருக்கிறதெல்லாம் இது சரியில்லை. இது பாஜக, நம்ம பாஜக அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்தியா முழுக்க என்னன்னா ஒரு நெரேஷன் கிரியேட் பண்றாங்க. நாம வந்து ஏதோ ஒரு மோசமான அரசாங்கம். இந்த ரெண்டு கேள்வியை கேளுங்க, பாஜக காரங்க வந்தாலே மணிப்பூர்னு கேளுங்க, பல்கிஸ் பானு கேளுங்கன்னு ரெண்டு. இங்க வந்து 2 லட்சம் பிரச்சனைகள் விரிஞ்சு கிடக்குது. இன்னைக்கு ஊர் முழுக்க நான் வந்து எல்லா பெரிய பெரிய பிஸ்னஸையும் நடத்துறாங்க. ரெட் ஜெயிண்டா திமுக தான். ப்ரொடக்ஷன் யூனிட் நடக்க தெரியுது. இன்னைக்கு யாரோ டைரக்ஷன் பண்ணிக்கோங்க, எங்ககிட்ட வித்துட்டு போயிருங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? திமுகல கடைசி வரைக்கும் உழைச்சாலும் யாரும் மேலே வர முடியாதுன்னு சொல்றீங்க ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றீங்க? உங்க ட்வீட் ஒன்று நான் பார்த்தேன், இந்து கோயிலெல்லாம் இடிக்கிறாங்க, இந்து சகோதரர்கள் வந்து இனிமேலும் பொறுமையா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. எனக்கு என்ன கேள்வினா, திமுகக்குள்ள தன்னால தலைமை பொறுப்புக்கு வரலன்னா அதை பத்தி திமுக தொண்டை கவலைப்பட்டுக்குவான். அதே போல இந்து கோயில்களை இடிக்கிறாங்கன்னா இந்துக்கள் தனிப்பட்ட முறையில கவலைப்பட்டுக்குவாங்க. பாஜகவுக்கு என்ன அவ்வளவு அக்கறை இது ரெண்டுலையும்?
அப்ப உங்க கேள்வி என்னன்னா, உன் வீட்டுல ஒருத்தனை கொலை பண்ணி நீங்க உங்க வீடே வந்து கதிகலங்கி அழுதுட்டு இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரன் யார் கொலை பண்ணது, இவனை யார் கொலை பண்ணது, நீங்க ஏன் தடுக்கிறீங்க, நீங்க ஏன் தவிக்கிறீங்கன்னு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ம் ம்
Am I right?
ம் அதுல பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் ஆதாயம் இருக்கான்ற கேள்வி வருதா இல்லையா? நீங்க உண்மையிலேயே கவலைப்பட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
நீங்க வந்து இங்க பாருங்க, இந்துக்களுக்கு வந்து ஒரு விஷயம் பாருங்க, இந்துக்களுடைய கோயில்களை தொடர்ந்து இடிச்சதும், இந்துக்களுடைய கந்த சஷ்டி கவசத்தை வந்து கேவலப்பட்டு கிண்டல் பண்ணி, நீங்க ஏங்க என்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக் பண்றீங்க?
ம் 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 எத்தனை கோயிலை தமிழ்நாட்டில் அடிச்சிருக்காங்க? இல்ல நீங்க ஒரு நம்பர் சொல்லுங்க, எத்தனை கோயிலை தமிழ்நாட்டில் அடிச்சிருக்காங்க? ம் நீங்க தான் ட்வீட் போடுறீங்க.
மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இல்லை, நீங்க ஏன் கேக்குறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க வந்து ஏன் இன்னைக்கு திருவண்ணாமலையில போனீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு எல்லா மக்களும் ஜோதி தரிசனம் பண்ணி உலகம் முழுக்க இருக்க கிரிவலம் வரக்கூடிய அவ்வளோ பெரிய திருவண்ணாமலை கோயில்ல, அந்த கோயில் வந்து திருவண்ணாமலையில எங்க போய் நீங்க தங்கினாலும் அந்த கோயில் தரிசனம் தெரியும், அந்த ஜோதி தெரியும்.
ம் ம்
அந்த கோயிலுக்கு முன்னால வந்து அழகா பெரிய ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வந்து அவ்வளோ பெரிய கார்பரேட் பில்டிங் கட்டுறதுக்காக செஞ்சு பாஜக காரர்களும் தொடர்ந்து போராட்டம் பண்ணி திருவண்ணாமலை கோயிலுக்கு முன்னால உன்னோட பிஸ்னஸை பண்ணாதையா, அந்த கோயில் கோபுரத்தை மறைக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அதுல எங்களுக்கு என்ன பொலிட்டிக்கல் ஆதாயம்? நான் இப்படி கத்தனா எவனாவது வந்து பணம் தரானா? கொலை போட்டுட்டு வரேன். ஏன்னா இந்துக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும், அதுக்கு நம்ம தான் சொல்லித்தரணும். நீங்க எந்த மதத்தினர்னு தெரியாது, நான் ஒரு ஸ்ட்ராங்கான கிறிஸ்தவ பெண், நான் முழுக்க முழுக்க ஒரு கிறிஸ்தவ பெண். ஆனா வந்து உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ நான் கிறிஸ்டியனாக, நீங்க இந்துவா இருக்க, நீங்க ஒரு அழகான சாதனை சொன்னா வா சூப்பரா பண்ணியிருக்கீங்க, உண்மையை நான் பாராட்டி தாங்கணும். ஒரு இஸ்லாமிய நல்லா சாதனை பண்ணா சரி நல்லா பண்ணியிருக்காரு. என்னன்னா சொந்த தாயை பழிக்க விடுவது, சொந்த நாட்டை பழிக்க விடுவது, சொந்த ஒரு ஒரு மதத்தை வந்து விட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து அது திராவிட மாடல். நம்மளை மட்டும் நம்ம அதுக்கு ட்ரைனிங்கே வேற ட்ரைனிங் இங்கே இருக்குன்னா நமக்கு நிறைய திருடுறது கவலை இல்லை, கொள்ளையடிக்கிறது மற்றவனை மிரட்டுறது இதெல்லாம் கவலை இல்லை, அது திராவிட மாடல். ஆனால் பாஜகனா தேசிய பற்றோடு இருக்கணும்.
தேசிய பற்றோடு இருக்கணும். சிறுபான்மையினர்கிட்ட போய் நடிக்கக்கூடாது. போய் ஒரு இப்தர் நோம்பில் போய் ஒரு குல்லாவை போடுறது, ஒரு கிறிஸ்டியன் பாஸ்டரை பிடிச்சி கட்டிப்பிடிக்கிறது. உண்மையாலுமே சிறுபான்மையினருக்கு நலத்திட்டங்கள் இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத நலத்திட்டங்கள் ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னால் பேச முடியும். திமுக அரசாங்கம்லாம் ஒன்றுமே கிறிஸ்டியனுக்கும் முஸ்லீம்களுக்கும் இதை பண்ணலை. இது கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமிய பெருமக்களும் இது கிறிஸ்தவ சகோதரர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். நமக்கு என்ன வேணும்? இப்போ நீங்கள் ஒரு மதத்தை சார்ந்தவராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு பிள்ளை ஒரு வேளை நம்ம வீட்டு பிள்ளைக்கு வந்து பெரிய படிப்பு படிக்க வைக்கிற பணம் இல்லையா, அதுக்கான கல்வித்தொகை கொடுக்கணும். நீங்கள் ஒரு இஸ்லாமியர் மெக்காக போடணும், அது ஒரு பணக்காரர்களுடைய கனவு. ஆனால் இவ்வளோ பெரிய இறைவனுடைய புனித தலத்துக்கு போகிற கணக்கில் அதுக்கான வழிவகைகள் செஞ்சு கொடுக்கணும். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு தெருவில் போட்டு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கான கடனை கொடுக்கணும். அவங்களுக்கான இது விஷயங்களை பண்ணி அக்ரி பண்ணுறீங்களா, உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து காப்பீடு திட்டம், பயிரில் அழிஞ்சு போனால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி மீட்டெடுக்கிறது, பயிர் காப்பீடு திட்டம், ஒவ்வொன்றும். ஏன்னா இது ஹிந்தி மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா ஒரு தமிழன் வந்து இந்த கிண்டலும் கேலியும் பண்ண மாட்டாங்க. ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க தெளிவாக ஹிந்தி பேசுறதுக்கு தலைமையில் வந்து டெல்லியில் உட்காந்து அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. கனிமொழியோ தயாநிதியோ கலாநிதியோ எல்லாம் வந்து தெளிவாக வந்து டெல்லியில் உட்காந்து, ஏன்னா அவங்க இப்போ தமிழ்நாட்டு பணக்காரனாக இருந்தால் பத்தாது, ஆசியாவின் பணக்காரனாகனு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழன் வந்து இவ்வளோ இன்னசென்ட்டாக நம்மளுடைய நாட்டின் மொழியை கற்றுக்க மாட்டேன், நம்மளுடைய மாநிலத்தின் மொழி என்னங்க?
நாட்டோட மொழி இல்லை, அலுவல் மொழி. ஹிந்தி நாட்டோட மொழி இல்லை மேம், அலுவல் மொழி.
என்ன மொழி?
அலுவல் மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜ் தான் ஹிந்தி.
அஃபிஷியல் லாங்குவேஜ் தான். ஓகே, நாட்டு மொழி எது?
நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது.
நம்மளுடைய நேஷனல் லாங்குவேஜ் எது?
நேஷ்னல் லாங்குவேஜ்னு ஒன்று இந்தியா கிடையாது.
கிடையாது. மற்ற நாட்டுக்கெல்லாம் இருக்குது, மற்ற நாட்டுக்கெல்லாம் இருக்குது.
எல்லா நாட்டுக்கும் இல்லை, சில நாடுகளுக்கு இருக்கு.
ஓஹோ, அப்போ ஏன் நேஷனல் லாங்குவேஜ் போடலை?
ஏன்னா இங்க பல மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. அப்புறம் எப்படி ஒரு மொழியை தேசிய மொழியை வைக்கிறது?
அஃபீஷியல் லாங்குவேஜ்னு அதிகமாக நம்ம நாட்டில், நம்மளுடைய இந்திய நாட்டில் அதிகமான மக்கள் ஹிந்தி பேசுகிறவங்க.
ம் ம்
ஆனால் நம்ம குறைவாக பேசுகிறவங்களா இருந்தாலும் உலகத்திலே பழமையான மொழி நம்ம தமிழ் மொழி. அதனால தான் மோடியை தமிழை கற்றுக்கோங்க, தமிழை வளர்க்குறது, திருக்குறளை படிங்க அப்படிங்கிறது தமிழ் சம்மந்தப்பட்ட பொருட்களை உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்துறது. அதனால் வந்து நீங்கள் ஹிந்தி கற்றுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரதமருடைய மொழி புரிஞ்சுதுன்னா இவ்வளோ தூரம் வந்து திமுக ஊடகங்கள் பேசுகிற மொழி மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு ஜீன்லையும் கலந்துருக்கு. பிரதமருடைய மொழி புரியல. நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஹிந்தி நீங்கள் கற்றுக்கிட்டு நம்ம பிரதமர் ஐயாவுடைய பாஷை தெரிஞ்சிருந்தால் அவர் இவ்வளோ நம்மளை நேசிக்கிற ஒரு பிரதமர், இவ்வளோ தூரம் நம்மளை நாட்டை வந்து உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்தினவர். இந்தியானா இன்னைக்கு கெத்தா எந்த நாட்டுக்கு இந்தியாவானா இந்தியனா அப்படிங்கிறப்ப you are Indian, Modi கண்ட்ரின்னு நம்மளை அட்டென்ஷனில் நிற்கிறான். அந்த பெருமையை கொண்டு வந்தது நம்மளுடைய மோடி ஐயா. அதனால் ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ், அப்படி நேஷ்னல் லாங்குவேஜோ அஃபீஷியல் லாங்குவேஜோ நம்ம நாட்டில் இன்னும் அதிகமான மக்கள் பேசுகிற மொழியை கற்றுக்கோங்க. 1.5 லட்சம் மக்கள் இங்கே குட்டி நாடு அடித்து தொடச்சப்போ கையை சுப்பிட்டு அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு தீவை பரிசு அளிக்கிறாங்க, கச்சத்தீவை வந்து பரிசளிக்கிறாங்க. எங்கள் நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா கற்பழிச்சு கொலை பண்ணி இந்த அழகான தீவை வச்சுக்கணும். இதை பண்ணது திமுகவும் காங்கிரஸும். இன்னைக்கு ஒத்தால் ஒரே ஒரு அபிநந்தன் விழுந்தானா ஃபோன் பண்ணுறாரு பிரதமர், ஒழுங்காக கொண்டாந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி. இதுவே முதல்ல விழுந்திருந்தானா கண்ணை பிடுங்கி குடலை பிடுங்கி, அதுக்கு முன்னால் விழுந்தவன அப்படி தான் பண்ணாங்க. உயிரோட பண்ணி வந்து கொத்துக்கறி மாதிரி அனுப்புனாங்க. ஆனால் ஒரு கை படக்கூடாதுன்னு வைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நாட்டு மக்கள் எங்கே இருந்தாலும் ஐயோ மோடி என்ன நம்ம நாட்டுக்கு இன்றைக்கி ஒரு கெத்துங்க. அவ்வளோ பெரிய ஒரு நிலைமையில கொண்டு வந்து ஒரு பிரதமர் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி மேம். எதிர்காலத்தில் உங்களுடைய நல்ல நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.